வணக்கம் நட்புகளே. இது ஒரு காத்திரமான பதிவும் அஹ், தேவையான பதிவும் அவசியமான பதிவும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய த ஈழத்தில் அஹ், நிறைய தயாரிப்பாளர்கள், டைரக்ஷன், சினிமா உலகத்தில் இருக்கிறார்கள். அஹ், அந்த வகையில் பார்த்தீங்களேண்டா இப்போ ஒரு விருதுக்கான ஒரு தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்விலே உங்களுக்கு தெரியுமே, அந்த விலங்கு தெறிக்கும் அந்த ட்ரெய்லரே பார்த்துருப்பீங்க. எல்லாரும் இப்போ அது தெறிக்கும், இப்போ திரைக்கு வரும், ம், என்ன இந்தியன் படம் போலே இருக்குது என்றெல்லாம் சில கொமெண்ட்ஸுகள் என் காது கட்டப்பட்டது. அந்த வகையில் அந்த விலங்கு தெறிக்கும் டைரக்ஷன் பிரகாஷ் ராஜ். அப்போ அந்த டைரக்ஷன் மேருக்கான தெரிவு தான் ஒன்று நடக்கிறது விருதுக்கான. அதால் இந்த பிரகாஷ் ராஜ் உண்மையாக ஒரு அஹ், துடிப்புள்ள இளைஞர், அதை விட ஒரு அர்ப்பணிப்பு, கலையிலே ஒரு அதீத பற்று, ம், அந்த வெறி என்று சொல்லலாம். வெறி என்று சொன்னால் என்ன, அதாவது அதிலேயே ஊறி ஒரு மயங்கிய நிலை, அதாவது எதையுமே யோசிக்காமல் இறங்குற நிலை தான். அப்போ அந்த கலைக்காக தன்னை அர்ப்பணித்த ஒருவர். அதை விட உங்களுக்கு தெரியும், அஹ், பழமையால் அல்லது மறைந்த விஷயங்கள் அல்லது மறைந்த பிரதேசங்கள், மறைந்த இயற்கைகள், அப்படி அந்த மறைந்ததுகளை கொண்டு வருவதில் அவர் முனைப்பாக இருக்கிற ஒரு இளம் துடிப்பான டைரக்ஷன் என்றதை நான் கண்டிருக்கிறேன். அதால் தான் நாங்கள் கூட விலங்கு தெறிக்கும் திரைப்படத்திற்காக இந்தளவு சிரமப்பட்டு லதாங்கி அஞ்சாறு தடவை அங்கே சென்றிருக்கிறேன். அஹ் ஒரு சம்பளம் கூட வாங்காம தான் அந்த விலங்கு தெறிக்கும் இல்லை நான் அஹ், ஈடுபட்டது கூட. அவர்கள் போக்குவரத்து செலவு தந்து உதவினாலும் எங்களுடைய கலைக்காக ஏதாவது செய்யணும், அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்ற வகையிலே அப்படி என்னை போல நிறைந்த கலைஞர்கள் ஊதியமற்றி அந்த திரைப்படத்துக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த இளம் துடிப்பு, அர்ப்பணிப்பு, கலையில் ஒரு அதீத மோகம், உம், என்னென்னு சொல்கிறது, நிதி எல்லாம் யோசிக்காமல் இறங்குற நிலை. அப்போ அதாலே அந்த டைரக்ஷன் டைர டைரக்ஷனை நாங்கள் ஊக்குவிக்கணும். அதால் நீங்கள் என்ன பின்னுக்கு வர இணைப்பை இணைச்சிங்களேண்டா வெற பத்தாம் தேதி வரை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வோட் வீதம் வோட் பண்ணலாம். ப்ளீஸ் எங்களுடைய ஈழத்தில் வர்ற டைரக்ஷன் மேலே ஊக்குவிக்கணும். இந்திய திரைப்படங்கள் போல் எங்களோட திரைப்படங்களும் வரணும். அஹ் இந்திய திரைப்படத்துக்கு நாங்கள் என்ன சளைத்தவர்களான்றதை நிரூபிக்கணும். அதுக்கு உங்களை போன்ற அஹ், அன்பு உள்ளங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அஹ் லதாங்கியின் பற்றுள்ளவர்களும் நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள்னு நினைக்கிறேன். விலங்கு தெறிக்கும் மிக விரைவில் வரும். அப்போது அதுக்கு அத்திவாரமாக நீங்கள் இப்போவே வோட் பண்ணுறீங்க. பத்தாம் தேதி வரை வோட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு vote please. Okay, thank you, bye.